எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். இன்றைக்கி Varahi ஆரத்தி தான் இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன். அம்பாள் அழகாக குளிச்சுட்டு எவ்வளோ அழகாக இருக்கா பாருங்கோ. மஞ்சள் புடவையில் அப்படியே தக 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 தகன்னு மின்றா. நீ ரொம்ப சிம்பிளாக அழகாக அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணியாச்சு. செவ்வாய் வெள்ளி இன்னைக்கு நிறையா நகையெல்லாம் போடலாம். மற்ற நாளில் அம்பாளும் ஃப்ரீயாக இருக்கணும் இல்லையா, அதனால் அப்படியே ஃப்ரீயாக விட்டாச்சு அம்பாளை. அம்பாளோட திரிசூலம், அம்பாளோட மாங்கல்யம் தரிசனம் பாருங்கோ. இவ குட்டி அம்பாள் இங்கே இருக்கா, இவ்வளோ ரொம்ப அழகாக இருக்கா. எனக்கு எப்பயுமே அம்பிகையோட பாதம் தரிசனம் பண்ண ரொம்ப பிடிக்கும். அதில் தானே எல்லா பவருமே இருக்குது. அதனால் இங்கே வந்து அம்பாளோட பாதம். எவ்வளோ அழகாக இருக்கா பாருங்கோ. சரி, இப்போ அம்பாளுக்கு முதல்ல வராகி தியான ஸ்லோகம். வந்தே வாராக வக்ராம் வரமணிமகுட்டாம் வித்ரும ஸ்ரோத்ரபூஷாம் ஆராக்ரைவேய துங்கத்தனவரநமிதாம் பீதகௌசேயவஸ்திராம் தேவீம் தக்ஷோத்வஹஸ்தே முசலமதபரம் லாங்கலம்பாகபாலம் வாமாப்யாம் தாரயந்தீம் குவலயகலிதாம் ஷியாமளாம் சுப்ரசன்னாம். அந்த வராகியோட அந்த ஸ்லோகத்தில் சொன்னாமையே இன்றைக்கி அம்பாள் வந்து மஞ்சள் கலரில் கட்டின்னு இருக்கா. பீத்த கௌஷேய வஸ்திராம்னு அந்த மஞ்சள் கலரில் அழகான புடவை கட்டிட்டு ரொம்ப மங்களகரமாக இருக்கா. இந்த மாதிரியான தரிசனம் பார்க்கும்போது உங்கள் வாழ்க்கையிலையும் அம்பாள் நிறைய மங்களத்தையும் சந்தோஷங்களையும் சகல சௌபாகியங்களையும் கொடுப்பாள் என்பது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை.
ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக, சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சக்ஷுர் முககதி ஜுஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம் ஐம் க்ளௌம் டஹ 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 ஓம் அஸ்திராய ஃபட். ஓம் ஓம் வராகி ஜெய ஜெய வராகி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே.
त्रयम्बके गौरी नारायणि नमोऽस्तुते। शरणागत दीनार्थ परित्राण परायणे सर्वस्यार्तिहरे देवी नारायणि नमोऽस्तुते। सर्वस्वरूपे सर्वेशे सर्वशक्तिसमन्विते भयभ्यद्राहिनो देवी दुर्गा देवी नमोऽस्तुते। राजाधिराजाय प्रसय्यसाहिने नमो वयं वै श्रवणाय कुर्महे। समे कामान् कामकामाय मह्यं कामेश्वरो वै श्रवणो ददातु। कुबेराय वै श्रवणाय महाराजाय नमः। ஓம் வராகி ஜெய ஜெய் வராகி ஜெய ஜெய் வராகி ஓம் ஓம் வராகி. அன்னை போற்றி, அருளே போற்றி, ஆதிசக்தி போற்றி, பராசக்தி போற்றி. ஓம் வராகி ஜெய் வராகி ஜெய் வராகி. ஓம் வராகி ஓம் வராகி ஜெய் வராகி ஜெய் வராகி. ஓம் வராகி ஓம் ஓம் வராகி ஜெய் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி ஓம் ஓம் வராகி. அம்மா தாயே.
ஜெய் ஜெய் வராகி ஓம் ஓம் வராகி. அன்னை போற்றி, அருளே போற்றி, ஆதிசக்தி போற்றி, பராசக்தி போற்றி. ஓம் வராகி ஜெய் வராகி. இன்னைக்கு ஆர்த்தி பார்த்த எல்லாருக்கும் அம்பாளோட அனுகிரகம் கண்டிப்பாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அம்பாள் இன்னைக்கு எல்லாருக்கும் சகல சௌபாகியங்களையும் கொடுத்து வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் உங்களுக்கு வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல அன்னையை பிரார்த்திக்கிறேன். இங்கே ஜாயின் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நாளைக்கு இதே டைமில் நம்ம ஆர்த்தி பண்ணுவோம். கண்டிப்பாக எல்லாருக்கும் சொல்லுங்கள். நாளைக்கு பார்ப்போம். நன்றி. ஓம் வராகி ஜெய் வராகி.